இந்த வீடியோவில் Cuddalore தொகுதி நிலவரத்தை பார்க்கலாம். Cuddalore தொகுதியை காங்கிரசுடைய கோட்டைன்னு சொல்லலாம். இதுல முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் நடந்தது. அன்று முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரைக்கும் நடந்திருக்கிற பதினான்கு தேர்தல்கள்ல எட்டு முறை காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. அதிமுகவுக்கு இங்கு இரண்டு முறை மட்டும்தான் வெற்றி கிடைச்சிருக்கு. திமுகவுக்கு நான்கு முறை இங்கு வெற்றி கனி கிடைச்சிருக்கு. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு தற்போது Cuddalore ல திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, Cuddalore, குறிஞ்சிப்பாடின்னு சட்டசபை தொகுதிகள் இதெல்லாம் இருக்கு. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சட்டசபை தேர்தல்ல வாராது வந்த மாமணி மாதிரி அதிமுகவுக்கு வெற்றி சாத்தியமாச்சு. மாநிலம் முழுக்கவே அந்த தேர்தல்ல அதிமுக அலை வீசுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காங்கிரசுடைய கோட்டையில அப்போ அதிமுக கொடி நாட்டுச்சு. அருள்மொழித்தேவன் முதல் முறையா எம்பி ஆனாரு. பிஎஸ்சி பிஎல் படிச்ச வழக்கறிஞரான ஐம்பது வயதாக கூடிய அருள்மொழித்தேவன் அந்த தேர்தல்ல நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று அசத்தினாரு. இதன் மூலமா தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் நந்தகோபாலகிருஷ்ணனை விட இரண்டு லட்சத்து மூன்றாயிரத்து நூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளை அதிகமா பெற்று வெற்றி பெற்றாரு. Lok Sabha வில் இவருடைய வருகை பதிவேட்டை பார்க்கும்போது வெகு சிறப்பா தான் இருக்கு. எண்பத்தி ஐந்து சதவிகிதம் வருகை பதிவோட நாடாளுமன்றத்துடைய நல்ல மாணவரா தோற்றமளிக்கிறாரு அருள்மொழித்தேவன். மாநிலத்துடைய சராசரி எழுபத்தி எட்டு சதவிகிதம் அப்படிங்கிறதும் கவனிக்கத்தக்கது. நாடாளுமன்றத்துல கேள்வி கணைகளை அடுக்கிறதுல அருள்மொழித்தேவன் சளைச்சவரே கிடையாது. ஐநூற்றி இருபது கேள்விகள் இவரால் எழுப்பப்பட்டிருக்கு. தனிநபர் சட்ட மசோதா எதையும் இவர் தாக்கல் செய்தது கிடையாது. ஆனா வரக்கூடிய Lok Sabha தேர்தல்ல அருள்மொழித்தேவனுக்கு அவ்வளவு எளிதா வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லுது கள நிலவரம். கஜா புயலால பாதிக்கப்பட்ட Cuddalore மாவட்டத்துல மத்திய அரசுடைய உதவியோடு மீட்பு பணிகளை மேற்கொண்டதுல தவறி இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் அருள்மொழித்தேவனுக்கு எதிரா பூதாகரமா Cuddalore ல வெடிச்சிருக்கு. ஏற்கனவே சொன்னபடி இது காங்கிரசுடைய கோட்டை. கடந்த முறை காங்கிரசுக்கு எதிரான அலை தமிழகத்துல வீசினதுனால கை நழுவி போனது Cuddalore. ஆனா இந்த முறை காங்கிரஸ் அல்லது அதோட கூட்டணி வைக்கக்கூடிய திமுக இந்த தொகுதியில போட்டியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அருள்மொழித்தேவனுக்கு கடும் சவால் காத்திருக்கு. இயற்கை சீற்றங்களால அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய இந்த மாவட்டத்தை தேசிய அளவுல கவனம் ஈர்க்க செய்யறதுல அருள்மொழித்தேவன் சறுக்கி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதிமுக ஆட்சிக்கு எதிராக இயல்பாக எழக்கூடிய அதிருப்தி, அந்த கட்சியுடைய வாக்குகள் இரண்டாக சிதறுவது போன்றவை அருள்மொழித்தேவனுக்கு எதிராக எழுந்து நிற்கக்கூடிய பிரம்மாண்ட சவால்கள் அப்படின்னு சொல்லுது கள நிலவரம். இதே போன்று அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.